வணக்கம் மக்களே, நான் Healer gopinathan பேசுகிறேங்க. கர்ப்பப்பை சம்பந்தமாக எந்த ஒரு பிரச்சனையும் ஒரு உடம்பை வேதனைப்படுத்துது அப்படின்னா, உதாரணத்துக்கு கர்ப்பப்பை பிரச்சனைன்னு சொல்லிட்டு நிறைய பேர் நீர்க்கட்டிகள்னால அவஸ்தைப்படுவாங்க. மாதவிடாய் போக்கு நிலை முன்னாடியே சரி, மாதவிடாய் போக்குக்கு அப்புறமும் சரி, சில வலிகள்னால ரொம்ப அவஸ்தைகள் படுவாங்க. வயிற்றுலாம் கடுமையான இழுத்து பிடிச்சி வலிகள் கொடுக்கும். அதுக்கப்புறம் தான் போக்குகளை ஆரம்பிக்கும். இல்லை ஆரம்பித்ததுக்கப்புறமும் அந்த வலிகளை கடுமையாகவே அந்த அவஸ்தைகள் இருக்கும். இந்த மாதிரி கடுமையான அவஸ்தைகள் இருக்கிறவங்களுக்கு வெறும் கொத்தவரங்காய் மட்டுங்க, ஒரு அஞ்சு கொத்தவரங்காய் அரைச்சி வடிகட்டி ஒரு பத்து எம்எல் குடித்தாலே போதும். அதுக்கு மேலே வேண்டாங்க. அதுவே அவ்வளோ அற்புதமான மாற்றத்தை ஏற்படுத்தும். வெறும் அஞ்சு கொத்தவரங்காயை ஒரு டம்ளரில் தண்ணி ஊற்றி அரைச்சி மிக்சியில் போட்டு அரைச்சி அதை வடிகட்டி ஜூஸ் நிறையவே வரப்போகுது. நீங்கள் குடிக்கிற அளவே பத்து எம்எல் போதும், நிறைய குடிக்க வேண்டாம். இது டெய்லி நீங்கள் எடுத்து பாருங்கள். அடுத்த மாதப்போக்கு நிலை காலத்தில் உங்களுக்கு அந்த ஸ்டொமக் பெயினே இருக்காது. அவ்வளோ அற்புதமான மாற்றங்கள் ஏற்படுத்தும். அது மட்டும் இல்லாமல் வயிற்றுல அவ்வளோ கடுமையான உஷ்ணங்கள், அந்த ஹீட்டுன்னு சொல்லுவாங்க, வயிறில் அவ்வளோ எரியுது சார், ஹீட்டாக இருக்குது சார் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி உஷ்ணத்தையும் சமநிலைப்படுத்தக்கூடிய திறன் இந்த மிகப்பெரிய இந்த காய்கறிகளில் வெறும் கொத்தவரங்காயில் அவ்வளோ அற்புதம் கொடுக்கக்கூடிய திறன் அதில் இருக்குது. ஆகையினால அந்த மாதிரியான மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு இந்த மாதிரி அவஸ்தைகள் இருக்காங்க அப்படின்னா என்னுடைய சகோதர சகோதரிகளுக்கும் சரி, தாய்மார்களுக்கும் சரி, அனைவர்களுக்கும் இந்த மாதிரியான வேதனை நிலை இருக்காங்கன்னா நீங்கள் சொல்லுங்கள். சொல்லி இந்த காய்கறிகளை ஒரு பத்து எம்எல் குடிக்க சொல்லுங்கள். ஒரு மாதம் இல்லை பத்து நாள் பதினஞ்சு நாள் எடுத்தாலே அடுத்த மாதவிடாய் காலத்திலேயே நல்ல வித்தியாசங்களும் தெரியும். சில பேருக்கு சொல்லுவாங்க, ஒன்றும் ஒன்றுமே குடித்தா எதுவுமே ஆகலைன்னு சொல்லுவாங்க. அவங்களுக்கு அது மட்டும் காய்கறி பத்துமானும் போதாது. அவங்களுக்கு வேறு விதமான உபாதைகள் இருந்தாலும் சரி, அவங்களுக்கோட சேர்த்து இன்னொரு சில காய்கறிகளும் அடுத்த ஆர்டரில் கொடுக்க வேண்டி வரலாம். ஆகையினால முதல்ல இந்த கொத்தவரங்காய் மட்டும் ஒரு உடம்புடைய சமநிலைப்படுத்தக்கூடிய உஷ்ணத்தை நீங்கள் புரிஞ்சுக்கணும். அதை நீங்கள் எடுக்கிற ஒரு வாரத்திலேயே நிறைய பேர் ஃபீல் பண்ணிடுவாங்க. என்ன சொல்ல மாட்டாங்க, இதில் என்னத்த நடந்திருக்கு, ஒன்றுமே வலி குறையலன்னு தான் சொல்லுவாங்க. ஆனால் மற்றபடி அவங்க வயிற்றுல இருக்கக்கூடிய உஷ்ணங்கள்லாம் குறைஞ்சதாகவோ உடம்புல ஹீட்லாம் குறைஞ்சதாகவோ நல்ல உணர்வுகள் இருக்கும். அதை தாண்டி உடம்புல பல வேதனைகளை குறையிறதையும் அவங்க உணர்ந்திருப்பாங்க. இது பொறுமையாக எடுக்கணும். நல்ல பொருள், இயற்கையான பொருள், அற்புதமான மருத்துவ பொருள். இந்த குணமுள்ள காய்கறிகளை நீங்கள் இயற்கையாகவே நார்மலான மார்க்கெட்டில் காய்கறி கிடைக்கிறதே கொண்டு வந்து அரைச்சி அதை வடிகட்டி ஒரு பத்து எம்எல் குடிக்கிறதுனாலேயே எப்படி குடிக்க போகிறீங்க? அது எந்த இனிப்பு உப்பு காரமே இல்லாமல் பியூராக அப்படியே அரைச்சி வடிகட்டி ஒரு பத்து எம்எல் குடித்தா போதும். இது சாப்பாடுக்கு முன்னாடியோ சாப்பாடுக்கு அப்புறமா எப்படி வேணாலும் எடுத்துக்கோங்க.
உணவு முறைகளில் உங்களுடைய உடம்புல வேதனை இருக்குது, இந்த மாதிரி வலி வேதனைகள் இருக்குன்னா அது உணவுகள் பொறுத்த வரைக்கும் வயிற்றுல செரிமானம் கஷ்டப்படுத்தக்கூடிய ஃபுட்டாக எதுவும் எடுக்காமல் ஈஸியாக செரிக்கக்கூடிய உணவாகவே கொஞ்சம் முறைப்படுத்துங்க. முடிஞ்ச வரைக்கும் தயவு செஞ்சு எல்லாருமே பச்சை மிளகாய் வர மிளகாய் குறைங்க. அதுக்கு பதிலாக மிளகு எல்லா இடத்துலையும் சேர்த்துட்டே வாங்க. இதே அற்புதமான மாற்றங்கள் கொடுக்குங்க. இதே போதுமானதாக இருக்கும். பச்சை மிளகாய் வர மிளகாய்க்கும் மிளகுக்கும் எடுக்குன்னு சொல்கிறது இந்த காய்கறி வைத்தியத்துக்கு பத்தியமாக நான் சொல்ல வரல. எல்லாருடைய மக்களுக்குமே மிளகு தேவை அப்படிங்கிறத நான் புரிய வைக்கிறேன். அப்போ காய்கறி வைத்தியம் எடுக்கிறதுலையே நல்ல விதமான குணத்தை கொடுத்துரும். ஆனால் தொடர்ந்து அது முறையாக உடல்நிலையை வாழ்வியலை பாதுகாக்கணும் இல்லையா, அந்த ஆரோக்கியத்தை மேம்படுத்தணும் இல்லையா, அதுக்காக தான் இந்த மிளகுக்கு நான் எல்லாரையும் முக்கியத்துவம் கொடுக்க வைக்கிறேங்க. எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் என்ன, அந்த கலாச்சாரத்தை விட்டு வெளியில் யாரும் வர முடியல, வீட்டு சூழலை யாராலையும் மாற்ற முடியல. கொஞ்சம் கொஞ்சம் முயற்சி பண்ணுங்க. முயற்சி பண்ணுறதுல தான் நம்மளுடைய உடம்பு ஆரோக்கியத்தை மேம்படுத்த முடியும். இல்லைன்னா மருத்துவமனையிலேயோ வேறு மருத்துவர்களை பார்த்து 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 நம்ம என்ன பண்ண போகிறோம், செலவுகள் தான் செஞ்சுட்டே இருக்க போகிறோம். இந்த காய்கறிகள் அவ்வளோ அற்புதமான திறன் இருக்குது. இதை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். நல்ல ஆரோக்கியமான மாற்றங்களை ஏற்படுத்திக்கலாம். ரொம்ப நன்றிங்க. வணக்கம்.